சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஐயப்பரை பற்றி. சுவாமி ஐயப்பன் சபரிகிரி வாசனா பிரம்மச்சரிய விரதம் இருந்தாலும் அவர் அநேக அவதாரங்கள் எடுத்திருக்கிறதா புராணங்கள் சொல்லுது. அதுல சிறப்பான 10 வடிவங்களை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முதலாவதா ஆதிபூதநாதர். இவர் பொதுவா ஐயனார்னு அழைக்கப்படுறாரு. கிராமங்கள்ல எல்லை தெய்வமா அமர்ந்து காத்தருள்பவர் தான் இவரு. மழை பெய்ய செஞ்சு பயிர்கள் செழிக்க அருள் புரிபவர் இவர். பஞ்சம் நீங்கி பசுமை நிலவ இவர் தான் காரணம்னு சொல்றாங்க. அடுத்ததா சம்மோகன சாஸ்தா. பக்தர்களோட இல்லத்தை காக்கக்கூடியவர் தான் இவரு. இல்லத்துல ஒற்றுமையை ஓங்க செய்பவர். குடும்ப அமைதிக்கு காரணமா இருக்கிறவரும் இவர்தான். அடுத்ததா கல்யாண வரத சாஸ்தா. தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெறதுக்கு அருள் கொடுக்கிறவர். செவ்வாய் தோஷத்தினால ஏற்படக்கூடிய உபாதைகளை நீங்க செய்பவர். இவரை வழிபட்டா மங்களங்கள் யாவும் வசப்படும். அடுத்ததா வேத சாஸ்தா. கலைகள்ல ஞானம் பெற உதவுபவர். புததேவன் போல சாஸ்திர ஞானம் அருளி வேதம் தலைக்க வழிவகுத்து வேதத்தோட சொல்படி நம்மளை வழிநடத்தி செல்றவர். ஞான சாஸ்தா. மரத்தின் கீழ் சீடர்களோட எழுந்தருளி இருப்பவர். மாணிக்க வீணைய கையில ஏந்தி மேதா தட்சிணாமூர்த்தியாய் குரு பகவான் ஸ்தானத்துல அமர்ந்து வணங்குபவர்களுக்கு கல்வி அறிவை அருள் கொடுக்கிறவர். பிரம்மசாஸ்தா. சந்தான பாக்கியம் பெற அருளும் நாயகனா பிரம்மசாஸ்தாவா சுக்கிரன் மாதிரி காட்சி கொடுக்கக்கூடியவர். தர்மசாஸ்தா. பக்தர் தங்களோட தவறுகளை களைஞ்சு பிழைகள் பல பொறுத்து ஞானமும் மௌனமும் உபதேசித்து ஜாதி மத பேதம் இல்லாம தடுத்தார் கொண்டு முக்தி நிலையை அருள்பவர். சனி பகவானோட உபாதைகளை நீங்க செய்யறவர் தான் இவரு. மகா சாஸ்தா. இவரை வணங்குனா வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். ராகுவால ஏற்படக்கூடிய கிரக தோஷம் நீங்கும் மிகுந்த வல்லமை படைத்தவர் தான் இவர். வீரசாஸ்தா. கேது தோஷம் தீர்ப்பார். கைகள்ல ஆயுதம் தாங்கியும் புலி மீது ஏறி தீயவர்களை அழிச்சும் பக்தர்களை காக்கக்கூடிய மாவீரன் தான் இவரு ருத்ரகுமாரன். கலியுக வரதன். 4 யுகங்கள்ல தொடர்ற தெய்வ அவதாரம் தான் சுவாமி ஐயப்பனோட அவதாரம்னு புராணங்கள் போற்றுது. இந்த கலியுகத்துல விரதம் இருந்து இருமுடி கட்டி வரக்கூடிய பக்தர்களை காக்கிற கடவுளா கலியுக வரதனா இருக்கக்கூடிய வடிவம் தான் சபரிகிரி வாசனோட இந்த எழில் வடிவம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.